நிலாவின் கனவு. நிலா ஒரு தூறுதுன்னு இருக்க பெண். அவளுக்கு அறிவியல்னா ரொம்ப பிடிக்கும். எப்பவும் புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கணும்னு ஆசைப்படுவா. ரோபோட்ஸ் மேல் அவளுக்கு ஒரு தனி பாசம். ஒரு நாள் அவள் ஒரு புது ரோபோட் உருவாக்கணும்னு முடிவு பண்ணினா. அது எல்லாருக்கும் உதவணும், எல்லாரையும் காப்பாத்தணும்னு அவள் கனவு கண்டாள். அவளோட அப்பாவும் அம்மாவும் அவளை எப்பவும் உற்சாகப்படுத்துவாங்க. அறிவியல் புத்தகங்களை படிக்கவும் புது விஷயங்களை கத்துக்கவும் அவங்களே அவளுக்கு உதவி பண்ணுவாங்க. நிலா ரொம்ப சந்தோஷமா இருந்தா. அவளோட குடும்பம் தான் அவளோட உலகம். எதிர்காலத்துல ஒரு பெரிய விஞ்ஞானியா வரும்னு அவள் ஆசைப்பட்டாள். ஒரு நாள் நிலாவோட வாழ்க்கையில ஒரு பெரிய துக்கம் நடந்துச்சு. ஒரு விபத்துல அவளோட கால்கள் ரெண்டும் செயலிழந்து போச்சு. நிலாவுக்கு ரொம்ப வருத்தம். அவளால நடக்க முடியாதுன்னு அவளால நம்பவே முடியல. அவளோட கனவெல்லாம் என்ன ஆக்கும்னு பயந்தா. அவளோட அப்பாவும் அம்மாவும் அவளுக்கு ஆறுதல் சொன்னாங்க. நிலா, கவலைப்படா, நீ எதையுமே சாதிக்க முடியும். உன்னோட திறமை உன் கால்கள இல்ல, உன் மனசுல இருக்கு சொல்லி அவளுக்கு தைரியம் சொன்னாங்க. நிலா கொஞ்சம் கொஞ்சமா தன்னம்பிக்கையை திரும்ப பெற ஆரம்பிச்சா. அவளோட கனவுகளை மறக்காம அவங்க நிறைவேற்ற புது வழிகளை தேட ஆரம்பிச்சா. அப்போதுதான் அவளுக்கு ஒரு புதிய யோசனை வந்தது. பெண்கள் பாதுகாப்புக்காக ஒரு ரோபோட்டை உருவாக்க முடிவு பண்ணினார். அவளோட அறிவையும் திறமையும் பயன்படுத்தி மித்ரன் ரோபோட்டை உருவாக்கினார். மித்ரன்னா நண்பர் என்று பொருள். இந்த ரோபோ பெண்களுக்கு எதிரான எல்லா விதமான அசுத்தமும் இருந்தும் பாதுகாப்பு அளிக்கக்கூடியது. அசராத பாதுகாவலன் மித்ரன் ரோபோக்கள் விரைவில் பிரபலம் அடைய ஆரம்பித்தன. அவை பெண்களுக்கு ஒரு பாதுகாவலனா மாறின. திடீர் தாக்குதல்களை முறியடிப்பது, ஆபத்து நேரங்களை உதவி செய்வது என் மித்ரன் ரோபோக்கள் சிறப்பாகப்பட்டன. நிலாவின் கண்டுபிடிப்பு நாடு முழுவதும் பெரும் வரவேற்பை பெற்றது. அவள் பல விருதுகளையும் பாராட்டலையும் பெற்றாள். ஆனால் அவளுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை அளித்தது மித்ரன் ரோபோக்களுக்கு அளித்த பாதுகாப்பு உணவுதான். புதிய விடியல். நிலாவின் கண்டுபிடிப்பு சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. பெண்கள் தங்களுக்கு பாதுகாப்பு இருப்பதா உணர்ந்து தைரியமா வெளியே செல்ல ஆரம்பித்தனர். அவர் கல்வி, வேலைவாய்ப்பு என எல்லா துறைகளிலும் முன்னேற ஆரம்பித்தனர். நிலா ஒரு முன் மாதிரியா மாறினார். அவளின் கதை பல இளம் பெண்களுக்கு உத்வேகம் அளித்தது. உடல் நலம் குறைவு உள்ளவர்கள் சூட உலகையே மாற்ற முடியும் என்பதை நிலா நிரூபித்தார்.
நிலா ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். நிலா தன் வாழ்க்கையில பல தடைகளை எதிர்த்தாலும் தன் நம்பிக்கையை கைவிடவில்லை. தன் திறமையை பயன்படுத்தி சமூகத்துக்கு சேவை செய்ய விரும்பும் இளங்களுக்கு அவள் ஒரு முன்மாதிரியா திகழ்கிறார். நிலாவின் கதை எல்லா காலத்துக்கும் பொருத்தமான ஒரு உத்வேகமான கதை.